வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் பாப்பா நல்லா இருக்குதா நல்லா இருக்குதான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். பாப்பா சூப்பராக இருக்குது. பேர் இன்னும் அந்த வீடியோ பேர் வச்ச வீடியோலாம் பார்க்காமே பேர் என்னன்ட்டு கூட நிறைய பேர் கேட்குறீங்க. பாப்பா பேர் தர்சிகா செல்வி. செல்வி எங்கள் மாமியார் பேர், அதனால் சேர்த்து வச்சுட்டாங்க. பாப்பா நல்லா இருக்குது, நம்ம பேசுறதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது, ஊ ஊங்குது, உங்குங்குது, அக்காங்குது. எல்லா பிள்ளையும் அத்தைங்கும், அத்தை அத்தைன்னு சொன்னால் நோய் அத்துக்கிட்டு போயிடும் அப்படிம்பாங்க. முத என் பிள்ளை அக்கா அக்காங்குது, இப்பயே இக்கு இங்கு படிக்குது என் பிள்ளை. ஆனால் அவங்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் பேசினாங்க. பாப்பா கொஞ்சம் சீக்கிரமே பேசிருச்சு. ஏன்னா பொம்பளை பிள்ளை எல்லாம் எல்லா ஆக்டிவிட்டியும் சீக்கிரம் இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் பாப்பா வேகமாக பேசுதான்னு தெரியல. அப்புறம் வந்து இப்போ வந்து நிறைய ஆக்டிவி அதை ரொம்ப எக்ஸ்பிரஸ்லாம் காட்டுது. எக்ஸ்பிரஸ்னா முகபாவனைகள் நல்லா காட்டுது. அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அது செய்கிற சேட்டையெல்லாம். ஆனால் அன்பு வீட்டில் உள்ள கட்டளையால் என்னால் அதை போட முடியலை. ஆனால் எனக்கு கையெல்லாம் எப்படா பாப்பா வீடியோ எடுத்து காட்டுவோன்ட்டு அவ்வளோ ஆசையாக இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆகஸ்ட் இருபதாம் தேதி நாங்கள் பூமி பூஜை போட போகிறோம். அன்னைக்கு வந்து பாப்பாவையும் காட்டுறேன். நெருக்கி மூணு மாதம் முடிகிற ஸ்டேஜ் வந்துடும் இப்போ. ஏன்னா ஜூன் ஒன்றாந்தேதி பிறந்ததுனால கரெக்டாக அந்த நாள் நாள் கணக்கு வந்து எனக்கு தெரியுது. நெருக்கி ஒரு மூணு மாதம் முடிகிற போகிற ஸ்டேஜ் வந்துடும் இல்லையா? அதனால பாப்பாவை நான் ஜூலை சாரி ஆகஸ்ட் இருபதாந்தேதி காட்டுறேன். சரிங்க, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறோம். YouTube பில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்கள் இருக்குது. நேற்று நான் போட்ட வீடியோவுக்கு கூட சில கமெண்டுகள் எனக்கு முக்கால்வாசி பாசிட்டிவாக வந்துச்சு. என் வாழ்க்கையில் நடந்ததை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஒரு அக்கா கூட கமெண்டில் கேட்டாங்க, என்ன ரொம்ப அடி வாங்கியிருப்பவளையே அப்படின்ட்டு. நெசமாவேங்க என் வாழ்க்கையில் நிறைய நான் அடிபட்டிருக்கேன். இந்த முப்பத்தி மூணு வருஷம் சாரி முப்பத்தி மூணு வயசில் என் கல்யாண வாழ்க்கையே பத்து வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தி மூணு வயசில் கல்யாணம் ஆச்சு. இப்போ முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. இந்த பத்து வருஷத்தில் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். என்னுடைய அனுபவங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நிறைய பேர் குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் அதை வந்து கடந்து போகிறது எப்படிங்கிறத தான் நேற்று நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதே மாதிரி நேற்று தாத்தா ஒருத்தர் பேரம் பேசுகிற அவர் கஷ்டப்படுறாரு, அவர்கிட்ட யாரும் பேரம் பேசாதீங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். அதில் கூட ஒரு கமெண்ட் வந்துச்சு, அவர் என்னவோ கூட கேட்குறாரு, நீங்கள் குறைச்சி கொடுக்குற மாதிரி நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க.
நல்லா பாருங்க அப்படின்னாங்க. அந்த தாத்தா இருபது ரூபா கேட்டார். வாழைப்பூ சின்ன வாழைப்பூ தான், பெரிய வாழைப்பூ மார்க்கெட்லேயே பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு தான் விற்கும். இவர் பாவம் ரொம்ப வயசானவர், இவருக்கு நெருக்கி தொண்ணூறு வயசுக்கிட்ட இருக்கும் தாத்தாவுக்கு, எண்பது வயசுக்கு மேலே இருக்கும், எண்பது வயசுக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன், எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவ்வளோ இந்த வயசுலேயும் கஷ்டப்பட்டு வர்றாரு. டூ வீலரில் வந்திருக்காரு, பெட்ரோல் போட்டு வந்திருப்பாரு. அவருக்கு காதும் கேட்கல. அவர் கேட்டதை நான் கொடுத்தேன். சரி உங்களுக்கும் ஒரு அதை ஒரு வீடியோவாக நீங்களும் நிறைய பேரம் பேசாதீங்க. ஜவுளி கடை, ஃபோனு எல்லா இடத்துலையும் போட்ட பில்லை நம்ம வாட்டுக்கு வாயை மூடிக்கிட்டு வாங்கிட்டு வந்துடுறோம். அவங்க வந்து நிறைய பேரை ஒர்க்கர்ஸ் வச்சு வேலை பார்க்குறாங்க, ஏசி போட்டிருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, டீ கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுத்து எல்லா எக்ஸ்பென்ஸும் போக தான் அவங்களுக்கு வந்து சம்பளம் தர்றாங்க. அந்த மாதிரி நிறைய அவங்க வந்து போட்ட வ- விலைய வாயை மூடிக்கிட்டு நம்ம வாங்கிட்டு வரோம். பெரிய பெரிய மால்லையும் எல்லா இடத்துலையும் நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். நிறைய ஆண்களோ இந்த சிகரெட்டு, தண்ணி என்னென்னமோ செலவு பண்ணுறாங்க. மனுஷன் ஒரு இருபது ரூபா கேட்குறாரு, அதை நான் கொடுத்தேன், அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். நிறைய நடைபாதை வியாபாரிகளுக்கு தெருவில் வரக்கூடிய வயசானவங்க விற்க வர்றவங்ககிட்ட பேரம் பேசாதீங்க தயவு செஞ்சு. இன்றைக்குமே நம்ம பொம்பளைங்க எல்லாருமே வெற்றி வெற்றி வெற்றின்னு ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி ஒரு அஞ்சு ரூபா குறைச்சி வாங்கிட்டா அடித்து வாங்கிட்டோம்டா அப்படின்னு சொன்னாதான் நம்ம பொம்பளைங்களுக்கு மனசு ஆறும். ஆனால் பெரிய கடைங்களில் ஒரு சேலையில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மியாக போட்டிருப்பான். அரை சக்கை ஒரு ரூபா குறைச்சிருக்கேன்ட்டு அதை போய் நம்ம வாங்குவோம். இந்த மாதிரி தான் ஆண்களாக இருந்தாலும் சரி பொம்பளைங்களாக இருந்தாலும் சரி நம்ம மனசில் ஓடக்கூடிய எண்ணங்கள் இப்படித்தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் குறைச்சி வாங்குங்க, அதனால் தப்பு இல்லை. பெரிய பெரிய கடைகளில் சொல்கிறேன், இவங்கக்கிட்ட குறைக்காதீங்க சரிங்களா? தெருவில் வர்ற எந்த ஒரு வியாபாரிட்டையும் குறைக்காதீங்க. அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு தான் வெயிலில் அலையிறாங்க. அவங்களுக்கு இன்னும் ஆயிரம் ரூபா ஐநூறுரூவாலாம் கிடைக்கல. YouTube பில் வரக்கூடிய சில விஷயங்களை நம்பாதீங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி இந்த ஒரு விழிப்புணர்வாக அந்த வீடியோ இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ போடுறேன். எதை நம்பாதீங்க அப்படின்னா யூடியூப்லேயே சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய நியூஸ்லேயே வருது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து ஒருத்தருக்கு நான் வந்து விளம்பரம் பண்ணுறேன் அப்படின்னா, அதாவது பொருட்கள் விளம்பரங்கிறது வேற, ஒரு கம்பெனி விளம்பரம் அதில் போய் பணம் கட்டுங்க, அதில் போய் சீட்டு போடுங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா எந்த ஒரு YouTube சேனலையும் நம்பி தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் வாங்காதீங்க. அதே மாதிரி எழுத்து எழுத்து இது இத்தனை பேப்பர் எழுதி கொடுத்தா உங்களுக்கு பணம் கிடைக்கும், இதில் ஜாயின் பண்ணுங்க, இத்தனை பேர்த்த இந்த கதையை வாசித்தாலே போதும் உங்களுக்கு பணம் கிடைக்கும், நீங்கள் சேர்ந்தீங்கன்னா சும்மா படித்தாலே போதும், இந்த காலத்தில் யார் படிக்கிறதுக்கெலாம் பணம் தருவா, இதில் ஜாயின் பண்ணால் ஐயாயிரரூவா நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா, இல்லை ஒரு எழுநூறுவா நீங்கள் கட்டி ஜாயின் பண்ணுறீங்களா, உங்களுக்கு வந்து பத்தாயிரரூவா கிடைக்கும், உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லி சொல்லி உங்களை ஏமாற்றுவாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி நம்பாதீங்க. அப்புறம் வந்து YouTube பில் வரக்கூடிய விளம்பரங்கள் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய யூடியூபரே தப்பான வழிகளில் வீடியோக்களும் சரி, நம் membership லைவ்லாம் நிறைய போடுறாங்க. என்கிட்டயே கமெண்டில் கேட்குறாங்க, membership லைவ்னா என்னக்கா அப்படின்ட்டு. தயவு செஞ்சு இந்த membership லைவுங்கிறது அது வந்து ஆண்கள் மட்டுமே தான் விரும்பி போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பெண்கள் அதில் வந்து ஆபாசமாக வந்து Live போடுறதுனால தான். லைவில் வந்து நாலு ஸ்டேஜ் இருக்கும். சாதாரண ஸ்டேஜ், சில்வர், கோல்டு, டைமண்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களே பேர் வச்சுக்கிறலாம். பணம் அதில் வந்து அவங்க எவ்வளோ வேணால் போட்டுக்கிறலாம். நான் வந்து இன்னைக்கு வரைக்குமே எனக்கு membership பில் ஒரே ஒரு அக்கா தாங்க இருக்காங்க. இந்த அக்கா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ஹிந்தி தமிழ் விளாக்ஸ்ன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அக்கா ரினியூவல் பண்ணி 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 அந்த நாற்பது ரூபா தாங்க எனக்கு என்னுடைய membership பில். நீங்கள் உங்களை ஜாயின் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. நான் வந்து நீங்கள் சும்மாவே கமெண்டில் நீங்கள் YouTube பற்றியோ இல்லை என் பர்சனல் லைஃப் பற்றியோ நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். நீங்கள் பணம் கட்டுனாதான் நான் அதுக்கு பதில் சொல்லுவேன்னா அப்படிலாம் கிடையாது. அந்த அக்கா இன்னைக்கு வரைக்கும் அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. அந்த நாற்பத்தஞ்சு ரூபா கட்டி ரினியூவல் பண்ணி ரினியூவல் பண்ணி இன்னும் ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க பாவம் எதுக்காக அதை எனக்கு மெம்பராக இருக்காங்கன்ட்டு தெரில, எனக்கும் தெரில அவங்களுக்கும் தெரில. ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு உதவியாக இருக்கட்டுங்கிறதுக்காக அவங்க ரினியூவல் பண்ணி வந்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு membership, ஒரே ஒருத்தர் தான் இருக்காங்க. எனக்கு இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு மெம்பர் தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய நல்ல மனசு. சரி, இந்த மாதிரி அந்த ரூட்டே மாறுது பாருங்க பேசிக்கிட்டே போய். இந்த மாதிரி வந்து மொ மொத வந்து சாதாரண ஒரு Live போடுறது. அந்த லைவ்ல வந்து நைட்டு Live membership live இருக்கு வாங்கன்னு சொல்றது. நான் சொல்றது யாருடைய மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. நிறைய மோசமான லைவ்கள்லாம் வருது, அவங்களுக்காக சொல்கிறேன். என் சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேள்வி கேட்டதுனால நான் அந்த விளக்கத்தை சொல்கிறேன். கொஞ்சம் அவங்கக்கிட்ட ரொம்ப வல்கரா இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 ச ஒரு சேனல் வச்சுருக்கக்கூடிய ஒரு Youtuber அக்கா லைவ்ல இப்படிலாம் பேசுகிறாங்க, எங்கள் வீட்டில் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க Live போடுறதுக்கு அப்படின்ட்டு. நிறைய பேர் இந்த மாதிரி membership live போடுறதுனால நல்லா இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்குமே இந்த மாதிரி பேட் கமெண்டெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். தயவு செஞ்சு நீங்கள் லைவ்ல உங்கள் வீட்டில் அலோவ் பண்ணலைன்னா உங்கள் வீட்டிலேயே நல்ல விலாக், நல்ல சமையல், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, இல்லை உங்கள் குடும்பத்தாரை காட்டி நல்லா விலாக் எடுத்து போடுங்க. அவங்க வீட்டில் அலோவ் பண்ணலையா உங் நீங்களே உங்களுக்கு தெரிஞ்சது என்னவோ, இப்போ இந்த நான் உட்காந்து பேசுகிறேன் இதே மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுமோ தைரியமாக பேசுங்க. இதை மக்கள் ஏற்றுக்குருவாங்க. நல்ல கருத்து சொன்னீங்கன்னா பார்ப்பாங்க.
கெட்டவங்களால நல்லவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இதுதான் YouTube ல இன்னைக்கு நடக்குது. அடுத்து நேற்று ஒரு கேள்வி ஒரு அக்கா கேட்டாங்க, நான் நேற்று போட்ட வீடியோவுக்கு, எங்கள் ஹவுஸ் ஓனரு எங்கள் வீட்டுக்குள்ளே வர்றாங்க, அவங்கள எப்படி வரவிடாமல் பண்ணுறது அப்படின்ட்டு. நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, ஏன்னா அவங்க ஹவுஸ் ஓனர். இன்னொன்று, அவங்க இப்போ நீங்கள் ஒரு ஹவுஸ் ஓனராக இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒருத்தர் வாடகைக்கு விட்டுட்டீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே போகிறது அநாகரிகம். அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது நம்ம வந்து வராதிங்கன்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னா ஹவுஸ் ஓனர், நம்ம ஏதாவது சொன்னால் பட்டுன்னு வீட்டை காலி பண்ணு அப்படின்றவாங்க. இன்றைக்கி இருக்கிற நிலமையில நம்ம நம்மளே எப்படியோ கொஞ்சமாக வாடகை எங்கே இருக்குது, எங்கே ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு தேடி தேடி நம்ம ஒரு வீட்டுக்கு போய் செட்டில் ஆகி அப்போ தான் அப்பாடா நான் உட்காருவோம். வீடு காலி பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. ஆட்டோவில் அவ்வளோ ஜாமானையும் ஏற்றி அங்கே போய் ஏற கட்டி இறக்கி மறுபடியும் எல்லாத்தையும் அடுக்கி மறுபடியும் அந்த வீடு செட் ஆகலைன்னா மறுபடியும் இன்னொரு வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் பிரித்து செட் பண்ணி அவங்க உசுரே போயிடும். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கோம் ஒவ்வொரு பொம்பளைகளும். ஆம்பளைகளுக்கும் கஷ்டம்தான், செலவு இருக்குது, வண்டி வாடகை எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் யோசிக்கணும். அதனால் நீங்கள் ஒரு வீட்டு ஓனராக இருந்தால் தயவு செஞ்சு அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா அவங்க வீட்டில் என்ன வேணால் இருக்கலாம், அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அக்கா, உங்கள் ஓனர்கிட்ட நீங்கள் எதுவும் சொல்லிக்கிறாதீங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது அவங்களா குணம் மாறி போகணும். பக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னா உள்ளே வராதீங்கன்னு நம்ம சொல்லலாம். பட்டுன்னு அவங்களையும் சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், எனக்கு வேலை இருக்குங்க அப்படின்ட்டு போயிடலாம். அப்படியே உங்ககிட்ட பேச வர்றாங்க அப்படின்னா எனக்கு அடுப்பில் வேலை இருக்குது, நாங்கள் வெளியில் போகிறோங்க அப்படின்ட்டு ஏதாவது சொல்லி அவாய்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஹைப் பாயிண்ட் கொடுங்க. வாரத்தில் மூணு நாள் ஹை பாயிண்ட் கொடுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். டாட்டா பாய்.